பிப்ரவரி பதினாலு ரெண்டாயிரத்தி பதினாலு சேலம் வாழப்பாடி தாலுகால இருக்கிற ஒரு அழகான சின்ன கிராமம் தான் சென்றாயன் பாளையம். அந்த கிராமத்துலதான் பரமசிவம் பழனியம்மாள் தம்பதி தன்னோட குழந்தையோட வாழ்ந்துட்டு வராங்க. கைத்தறி தொழில் பண்ற பரமசிவம் ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவரா இருந்தாலும் வீடு, மனைவி, குழந்தைங்கன்னு இவரோட வாழ்க்கை சந்தோஷமா தான் இருந்திருக்கு. அந்த கிராமத்துல இருக்கிற ஸ்கூல்ல பூங்கொடி அப்படிங்கிற பத்து வயசு பொண்ணு, அதாவது பரமசிவத்தோட பொண்ணு, பிப்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்க. ஸ்கூல், படிப்பு, வீடு, அப்பா, அம்மான்னு ஒரு சின்ன வட்டத்துக்குள்ளேயே சந்தோஷமா வாழ்ந்தது மட்டும் இல்லாம சிட்டா பறந்து அந்த கிராமத்தையே சுத்தி வந்துட்டு இருந்த பூங்கொடி பிப்ரவரி பதினாலாம் தேதி காலையில ஸ்கூலுக்கு போறாங்க. அப்படி ஸ்கூலுக்கு போன அந்த சிறுமி ஸ்கூல்ல உள்ள ஃப்ரெண்ட்ஸ் எல்லார்கிட்டையும் அரட்டை அடிச்சுட்டு ஈவினிங் வீட்டுக்கு போறாங்க. பூங்கொடி வசிக்கிற இடம் ஒரு சின்ன கிராமமா இருந்ததுனால ஈவினிங் டைம்ல பக்கத்துல இருக்கிற குழந்தைங்க எல்லாரும் விளையாட ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்ச நேரத்திலேயே அந்த கிராமமே இருட்டாகிருச்சு. இப்போ அங்க இருந்த எல்லா சிறுமிகளும் அவங்க அவங்களோட வீட்டுக்கு தூங்க போறாங்க. இந்த டைம்ல பூங்கொடியும் தன்னோட அப்பா அம்மா பக்கத்திலேயே படுத்து தூங்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ காலையில, அதாவது பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி தூக்கத்துல இருந்து எந்திரிச்ச பூங்கொடியோட பேரண்ட்ஸ்க்கு பயங்கர ஷாக் கொடுக்கிற மாதிரி நைட்டு ஃபுல்லா தான் பக்கத்திலேயே படுத்து தூங்கிட்டு இருந்த அந்த பூங்கொடி காலையில வீட்டுல இல்ல. இதனால ரொம்பவே பதற்றமான பூங்கொடியோட பேரண்ட்ஸ் தன்னோட மகளை அந்த கிராமத்துல தேட ஆரம்பிக்கிறாங்க. இப்போ இந்த விஷயம் அந்த கிராமம் ஃபுல்லா ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிக்குது. இதனால அந்த முழு கிராமமே காணாம போன அந்த சிறுமியை தான் பல இடங்கள்ல தேடிட்டு இருக்காங்க. ஆனா எந்த இடத்துலயும் கிடைக்காத பூங்கொடி கொடூரமான முறையில ஒரு இடத்துல சடலமா இருக்கிறதா தகவல் வருது. இத கேட்டதும் பூங்கொடியோட பேரண்ட்ஸ் உட்பட அந்த கிராமத்துல இருக்கிற எல்லாருமே சிறுமி சடலமா இருக்கிற அந்த இடத்துக்கு ஓட ஆரம்பிக்கிறாங்க. இப்போ அந்த சிறுமி இருக்கிற அந்த காட்சி எல்லாரோட கண்களையும் கலங்க வைக்கிற மாதிரி அவ்வளோ பயங்கரமா இருந்திருக்கு. அந்த சிறுமியோட உடல் ஏதோ ஒரு புதர்லயோ அல்லது கால்வாய் பகுதியிலயோ இருந்து மீட்கப்படல, ஒரு வேப்ப மரத்துல இருந்து மீட்கப்பட்டிருக்கு. அதாவது அந்த சிறுமி வேப்ப மரத்துல தூக்குல தொங்குன நிலையில மீட்கப்படுறாங்க. அந்த கிராம மக்கள் எல்லாரும் அவங்களோட கண்களை மறைக்கிற விதமாதான் அந்த சிறுமியோட இறந்த உடல் இருந்திருக்கு. இப்போ பூங்கொடியோட பேரண்ட்ஸ் தன்னோட மகளோட இந்த கொடூர நிலைமைய பார்த்ததும் அவங்களோட இதயமே நொறுங்கி போகுது. தன்னோட மகளோட இந்த கொடூர காட்சியை பார்த்ததுக்கு பதிலா தன்னோட மக காணாம போனதாவே இருந்திருக்கலான்னு நினைக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ அந்த கிராமம் பக்கத்துல இருக்கிற போலீஸோட டீம் கிரைம் நடந்த அந்த பகுதிக்கு வந்ததும் அவங்களோட இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்றாங்க. இந்த இன்வெஸ்டிகேஷனோட ஸ்டார்டிங்ல போலீஸோட யூகம் எப்படி இருக்குன்னா, அந்த பத்து வயசு சிறுமிய யாராவது நரபலி கொடுக்கறதுக்காக கொலை பண்ணிருப்பாங்கன்னு திங்க் பண்றாங்க. போலீஸ் இப்படி திங்க் பண்ண ஒரு காரணம் இருக்குது. அது என்னன்னா, அந்த சிறுமி வேப்ப மரத்துலதான் தூக்குல தொங்கிட்டு இருந்தாங்க. அந்த வேப்ப மரம் ஏதோ ஒரு வீட்லயோ பொதுவான இடத்துலயோ இல்லாம பெருமாள் கோவில் பக்கத்திலேயே இருந்திருக்கு. இதனால போலீஸ் அந்த பகுதி மக்கள் கிட்ட சில டீடைல்ஸ கலெக்ட் பண்றாங்க.
இது மட்டும் இல்லாம அந்த பகுதியில நரபலி கொடுத்ததுக்கான ஏதாவது தடயம் இருக்குதான்னு பார்க்கும்போது எந்த ஒரு தடயமும் கிடைக்கல. ஒருவேளை நரபலி கொடுத்திருந்தா அந்த பொண்ணோட உடம்புல இருக்கிற ரத்தத்தை எடுக்கிறதுக்காக கூர்மையான ஆயுதத்தால வெட்டிருப்பாங்க. ஆனா அந்த சிறுமியோட உடம்புல வெட்டப்பட்ட மாதிரியான எந்த ஒரு காயமும் இல்லாம இருந்திருக்கு. சோ இது நரபலிக்காக நடந்த கொலை இல்லைன்னு தன்னோட யூகத்தை மாத்த ஆரம்பிக்கிறாங்க. இந்த கேஸ அடுத்த கட்டத்துக்கு மூவ் பண்றதுக்கு எந்த ஒரு க்ளூவும் கிடைக்காம போலீஸ் திணறாங்க. இதனால இந்த கேஸ்ல உள்ள கில்லரை கண்டுபிடிக்கிறதுக்கு சில ஸ்பெஷல் டீம் களத்துல இறங்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த டைம்ல தான் இந்த கேஸ் சூடு பிடிக்க ஆரம்பிக்குது. ஸ்பெஷல் டீமோட இன்வெஸ்டிகேஷன்ல போலீஸ்க்கு ஒரு விஷயம் தெரிய வருது. உயிரிழந்த அந்த சிறுமியோட அப்பா பரமசிவம் கைத்தறி எந்திரம் வாங்குறதுக்கு பணம் இல்லாம ரொம்பவே கஷ்டப்பட ஆரம்பிக்கிறாங்க. இந்த டைம்ல தன்னோட வீட்டோட ஒரு பகுதியை அதே கிராமத்தை சேர்ந்த சின்னையா கணேசன் அப்படிங்கிறவங்க கிட்ட விக்கிறாங்க. அப்படி வீட்டை வித்த பணத்தை வச்சுதான் கைத்தறி எந்திரம் வாங்கி அதுல கிடைக்கிற வருமானத்தை யூஸ் பண்ணி குடும்பத்தை ரன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனா சின்னையா கணேசன் பரமசிவத்தோட வீடு ஃபுல்லா தனக்கு தான் வேணும். சோ உடனே வீட்டோட இன்னொரு பகுதி, அதாவது பரமசிவம் இப்ப தங்கிட்டு இருக்கிற அந்த வீட்டையும் விற்க சொல்லி அழுத்தம் கொடுக்கறாங்க. ஆனா வீட்டை விற்க பரமசிவத்துக்கு மனசு இல்லாததுனால இந்த முடிவுக்கு மறுப்பு தெரிவிக்கிறாங்க. இதனால பரமசிவம் சின்னையா இவங்க ரெண்டு பேருக்கும் தகராறு ஏற்படுது. இந்த தகராறுல சின்னையா என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஊர் திருவிழா வர்றதுக்குள்ள உன்னையும் உன் குடும்பத்தையும் இந்த கிராமத்தை விட்டே துரத்திடுவேன்னு சவால் விடுறாங்க. இந்த சவாலை நிறைவேத்துறதுக்காக சின்னையா தான் பரமசிவத்தோட பொண்ணை கொலை பண்ணிருப்பான்னு நினைச்ச போலீஸ் அவங்களோட விசாரணைய சின்னையா பக்கம் திருப்புறாங்க. இதனால சின்னையா கிட்ட பல ஆங்கிள் அடுக்கடுக்கான கேள்விகளை கேக்குறாங்க. ஆனா போலீஸோட எல்லா கேள்விக்கும் எந்த ஒரு பதற்றமும் இல்லாம அந்த நபர் பதில் சொல்றாங்க. இதனால ஃபைனலா போலீஸ் ஒரு முடிவுக்கு வர்றாங்க. சின்னையா எந்த தப்பும் பண்ணல, சோ அவர் கில்லர் இல்லைன்னு கன்ஃபார்ம் ஆகுது. அப்படின்னா கில்லர் யாரா இருக்கும்னு குழம்பிட்டே இருந்த போலீஸோட டீமுக்கு அந்த மரத்துல இருந்த ஒரு பொருள் ஞாபகம் வருது. உயிரிழந்த அந்த சிறுமி ஒரு சாரியில தான் தூக்குல தொங்கிட்டு இருந்தாங்க. அப்படின்னா அந்த சாரி யாரோடதா இருக்கும்? கையில கிடைச்ச ஒரு சின்ன பொருளை கூட மிஸ் பண்ணாம அலசி ஆராய ஆரம்பிக்கிறாங்க. இப்போ போலீஸ் அந்த சாரிய மெயின் க்ளூவா எடுத்துட்டு அந்த கிராமத்துல இருக்கிற எல்லார்கிட்டயும் இந்த சாரி யாரோடது, யாராவது இந்த சாரிய உடுத்தி இருந்ததை எப்பயாவது பாத்திருக்கீங்களா, நல்லா யோசனை பண்ணி பாருங்கன்னு சொல்றாங்க. ஒரே மாடல் சாரிய பல பேர் உடுத்துவாங்க. அதனால இந்த சாரி யாரோடதுன்னு கண்டுபிடிக்க போலீஸ்க்கு சில நாட்கள் தேவைப்பட்டிருக்கு. அந்த சில நாட்களுக்கு அப்புறம் அந்த சாரிய யாரு அடிக்கடி உடுத்துவாங்க அப்படிங்கிற மெயினான விஷயம் போலீஸ்க்கு தெரிய வருது. உடனே போலீஸ் அந்த சாரிக்கு சொந்தக்காரங்களோட வீட்டுக்கு போறாங்க. அந்த வீட்டுல நடத்தின இன்வெஸ்டிகேஷன்ல இந்த சாரி அந்த வீட்டுல இருக்கிற நபரோடதுதான் அப்படின்னு கன்ஃபார்ம் ஆகுது. இப்போ அந்த ஸ்பெஷல் டீமோட சேர்த்து அந்த கிராம மக்கள் எல்லாரும் கில்லர் யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ரொம்பவே ஆர்வமா இருக்கிறாங்க.
போலீஸ் இவர் தான் கில்லரா இருக்கும்னு சந்தேகப்படுற அந்த நபரோட பேரு பூபதி. இப்போ இன்வெஸ்டிகேட் பண்றதுக்காக பூபதியை தேடுறாங்க. ஆனா பூபதி இந்த டைம்ல அந்த கிராமத்திலேயே இல்ல. சோ ஸ்பெஷல் டீம் பூபதியோட மொபைல் சிக்னலை வச்சு சேலத்துக்கு அவுட்டர்ல இருந்த பூபதியை கண்டுபிடிக்கிறாங்க. சந்தேகப்பட்டு பூபதியை இன்வெஸ்டிகேட் பண்ணின போலீஸ்க்கு தூக்கி வாரி போடுற மாதிரி பூபதி பல அதிர்ச்சியான விஷயங்களை சொல்றாங்க. பூபதி தனி ஆளா இருந்து இந்த கொலைய பண்ணல. இந்த கொலையில இருபத்தி ஒன்பது வயசான ஆனந்த பாபு, இருபத்தி ஆறு வயசான பிரபாகரன், இருபத்தி எட்டு வயசான பாலகிருஷ்ணன், இருபத்தி ரெண்டு வயசான ஆனந்தன். டெய்லி குடிச்சிட்டு அந்த கிராம மக்கள் கிட்ட தகராறு பண்ணிட்டு இருந்த பூபதி சம்பவம் நடந்த அன்னைக்கு, அதாவது பிப்ரவரி பதினாலாம் தேதி அதிகமா மது குடிச்சிருக்காரு. பூபதி அந்த பொண்ணோட வீட்டு பக்கத்துலதான் பெட்டி கடை வச்சிருக்காங்க. இப்போ பெட்டி கடையில இருந்த பூபதி வீட்டுல தன்னோட பேரண்ட்ஸ் பக்கத்துல தூங்கிட்டு இருந்த பூங்கொடிய பாக்குறாங்க. அந்த சின்ன பொண்ணை பார்த்ததுமே பூபதியோட மைண்ட்ல தப்பான எண்ணம் வர ஆரம்பிக்குது. இப்போ தன்னோட வீட்டுக்கு போன பூபதி நல்லா இருட்டுற வர வெயிட் பண்றாங்க. அந்த கிராமமே கிச்சனு இருட்டானதும் அதிகாலை ரெண்டு மணிக்கு பூபதி அந்த சின்ன பொண்ணோட வீட்டுக்கு கிளம்புறாங்க. இந்த டைம்ல அந்த வீடு ஓபன்ல இருந்திருக்கு. அந்த பூங்கொடிக்கு ஏற்பட்ட இந்த கொடூரத்துக்கு மெயினான காரணமே அந்த சின்ன பொண்ணோட வீட்டு சூழ்நிலை தான். கஷ்டப்பட்ட ஃபேமிலியில வாழ்ந்த பூங்கொடியோட வீட்டுல கதவே இல்ல. பழைய துணியை யூஸ் பண்ணி ஸ்கிரீன் மாதிரி தான் அந்த வீட்டு மெயின் வாசல்ல போட்டிருக்காங்க. பூங்கொடியோட வீட்டுல கதவு இல்லாததை தனக்கு சாதகமா யூஸ் பண்ண நினைச்ச பூபதி மெயின் வாசல்ல இருந்த ஸ்கிரீனை விளக்கிட்டு சத்தம் போடாம அந்த வீட்டுக்குள்ள போயிருக்கான். இப்போ தூங்கிட்டு இருந்த அந்த சிறுமிய அப்படியே வெளியில தூக்கிட்டு வந்திருக்கான். ஆழ்ந்த தூக்கத்துல இருந்த பூங்கொடிக்கு தன்னை சுத்தி என்ன நடக்குதுன்னே தெரியாம இருந்திருக்கு. இப்போ அந்த சிறுமிய தூக்கிட்டு போன பூபதி தன்னோட கூட்டாளிகள் நாலு பேரை கூட்டிட்டு அதே பகுதியில இருக்கிற பெருமாள் கோவில் பக்கத்துல அந்த சிறுமிய இறக்கி விட்டுருக்கான். இந்த டைம்ல தான் அந்த சிறுமி தூக்கத்துல இருந்து எந்திரிச்சு தன்னை சுத்தி அஞ்சு மனித மிருகங்கள் இருக்கிறத பார்த்து பயங்கர ஷாக் ஆகுறாங்க. ஆனா அந்த அஞ்சு மனித மிருகங்களும் தன்னோட மக வயசுல இருக்கிற பொண்ணுன்னு கூட பார்க்காம போதையில அஞ்சு பேரும் சேர்ந்து அந்த சிறுமிய ரேப் பண்றாங்க. கதறி துடிச்சிட்டு இருந்த அந்த சிறுமியோட வாய ஒரு துணியால இறுக்கமா கட்டியிருக்காங்க. இதனால அந்த சிறுமியோட வாயில ரத்தம் வந்திருக்கு. இது மட்டும் இல்லாம அந்த சிறுமிய அடிக்கவும் செய்யறாங்க. கொடூர மிருகத்துக்கிட்ட சிக்கின அந்த சிறுமி கொஞ்ச நேரத்திலேயே மூச்சு திணறி இறந்து போயிருக்கா. அதிகாலை ரெண்டு மணிக்கு அந்த பத்து வயசு சிறுமிய கடத்திட்டு வந்த இந்த மிருகங்கள் அந்த சிறுமிய பல மணி நேரமா கொடூரப்படுத்தியிருக்காங்க.
இதுக்கப்புறமா நல்லா விடியறதுக்கு முன்னாடியே அந்த சிறுமியோட உடலை நியூடா பெருமாள் கோவில் பக்கத்துல இருக்கிற ஒரு வேப்ப மரத்துக்கு தூக்கிட்டு போறான். இப்போ தன்னோட வீட்டுக்கு போன பூபதி வீட்டுல இருந்த ஒரு சாரிய எடுத்துட்டு வந்து அந்த சிறுமியோட உடலை அந்த மரத்துல தொங்க விடுறான். ஒரு பத்து வயசு சின்ன பொண்ண இந்த அஞ்சு மனித மிருகங்கள் சேர்ந்து செஞ்ச இந்த கொடூரத்துக்கு கண்டிப்பா தண்டனை கிடைக்கணும்னு பல பேர் போராட ஆரம்பிக்கிறாங்க. இந்த டைம்ல இந்த அஞ்சு பேரையும் போலீஸ் அரெஸ்ட் பண்றாங்க. ஆனா தன்னோட பணபலம், அரசியல் செல்வாக்க யூஸ் பண்ணி இந்த அஞ்சு பேரும் ஜாமீன்ல வெளியே வந்து ஜாலியா சுத்திட்டு இருந்திருக்காங்க. இதுக்கப்புறமா கில்லர்ஸ்க்கு தண்டனை கொடுக்க போதுமான எவிடன்ஸ் இல்லைன்னு கோர்ட்ல சொன்னதுனால இந்த கேஸ்ல இருந்து தப்பிக்க கில்லர்ஸ் ட்ரை பண்ணிட்டு இருந்த இந்த டைம்ல, அதாவது ரெண்டாயிரத்தி பதினேழாவது வருஷத்துல வாழப்பூர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு புதுசா வந்த போலீஸ் ஆபீசர் என் சூரியமூர்த்தி உட்பட இன்னொரு நேர்மையான ஆபீசர், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து மறுபடியும் கில்லர்ஸ்க்கு எதிராக எவிடன்ஸை கலெக்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அந்த பொண்ணுக்கு ஆதரவா அரசு தரப்புல இருந்து வாதாடின லாயர் காந்திமதிக்கு பதிலா தனசேகரன் அப்படிங்கிற அட்வொகேட் வாதாட ஆரம்பிக்கிறாங்க. இப்ப வந்த புது லாயர் தனசேகரன் அட்டாப்சி ரிப்போர்ட் உட்பட அஞ்சு சாட்சிய கோர்ட்ல சப்மிட் பண்றாங்க. பட் இந்த கேஸ்ல நேரடி சாட்சின்னு எதுவும் கிடையாது. இருந்தாலும் இதுவரை கலெக்ட் பண்ணின அட்டாப்சி ரிப்போர்ட், மெடிக்கல் ரிப்போர்ட், அஞ்சு சாட்சிகள் உட்பட இன்னும் சில ஆதாரத்தை வச்சு இந்த வழக்கை விசாரிச்ச நீதிபதி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது வருஷத்துல, அதாவது கிட்டத்தட்ட அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் இந்த கொடூர குற்றத்தை செஞ்ச இந்த அஞ்சு பேருக்கும் ரெட்டை ஆயுள் தண்டனை அளிச்சு அதிரடியா தீர்ப்பு வழங்குறாங்க. இது மட்டும் இல்லாம ஒவ்வொருத்தருக்கும் நாற்பதாயிரம் ரூபாய் அபராதம் விதிச்சு அந்த அபராதத்தை கட்ட தவறுனா எக்ஸ்ட்ரா ஆறு மாசம் சிறை தண்டனை அளிச்சு அதிரடியா தீர்ப்பு வழங்குறாங்க. தன்னோட வீட்டுல சுதந்திரமா படுத்து தூங்குன அந்த சிறுமிக்கு நேர்ந்த இந்த கொடூரம் யாராலையும் மன்னிக்க முடியாத ஒண்ணு. இன்னைக்கு பிறந்த குழந்தையில இருந்து வயசான பாட்டி வர யாருக்குமே இந்த சொசைட்டில பாதுகாப்பு இல்ல. நாளுக்கு நாள் இந்த சமூகத்துல ரேப் அண்ட் மர்டர் கேஸ் அதிகமாகிட்டே தான் இருக்கு. இந்த மாதிரி கொடூரத்தை பண்றவங்களுக்கு அரசாங்கம் என்னைக்கு கடுமையான பனிஷ்மெண்ட் கொடுக்குதோ அன்னைக்குதான் இந்த குற்றங்கள் எல்லாம் தடுக்கப்படும். பாதிக்கப்பட்ட அந்த சிறுமியோட பயங்கரமான இறுதி நொடிகளுக்கு மத்தியில இந்த அஞ்சு மனித மிருகங்களுக்கும் கொடுத்த இந்த தண்டனையை பத்தின உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. அப்படியே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை Subscribe பண்ணி லைக் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கட்ஸோட வேறொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.